அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை. தீபாவளி, தீபாவளியோட தத்துவம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம தீபாவளினா நம்ம என்ன நினைச்சுன்னு இருக்கோம்? இது அசுரனை வதம் செஞ்சிட்டாரு, அசுரனை அழிச்சிட்டாரு, அந்த பண்டிகையை கொண்டாடுறது தான் தீபாவளி நினைச்சுன்னு இருக்கோம். ஆனா அதோட உள்நோக்கம் என்ன, அதோட உள் தத்துவம் என்ன, உள் கருத்து என்னன்னு பாத்தீங்கன்னா, தீபாவளி ஒரு காலகட்டத்துல பசி பஞ்சம், மனிதர்கள் ஓய்வு இல்லாம உழைத்து கொண்டே இருந்தாங்க. அவங்களுக்கு என்னன்னா ஓய்வே கிடையாது, உழைத்து கொண்டே இருந்தாங்க. கோயில் கட்டுறது, சிலை வடிவமைக்கிறது, கட்டிடம் கட்டுறது, விவசாயம் செய்யறது, உழைத்து கொண்டே இருந்தாங்க, ஓய்வே கிடையாது. அப்ப அவங்க குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கல, மகிழ்ச்சியா இருக்கல, நிம்மதியா இருக்கல, ஒரு அரவணைப்பா இருக்கல. காலையில ஒரு ஆண் வந்து வெளியே போனா, வேலைக்கு வெளில போனா சாயந்தரம் தான் வருவாங்க. அப்ப குழந்தைங்களுக்கு பேரம்பேத்திங்கெல்லாம் வந்து யாருக்கும் தெரியல, வீட்டுல இருக்கிறவங்களே தெரியல. அப்ப மகான்கள் இதெல்லாம் பாக்குறாங்க, ஞானிகள் இதெல்லாம் பாக்குறாங்க, சித்தர்கள் இதெல்லாம் பாக்குறாங்க. அப்ப இவங்களுக்கு ஒரு ஓய்வு கொடுக்கணும், அப்ப ஒரு பண்டிகை வகுக்கணும். அப்ப பண்டிகை வகுத்தாங்க. பல பண்டிகையில தீபாவளி ஒரு பண்டிகை. அந்த பண்டிகையோட நோக்கம் என்னன்னா, மனிதர்கள் குடும்பத்தோட மகிழ்ச்சியா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், அரவணைப்பா இருக்கணும், அன்பா இருக்கணும், நிம்மதியா இருக்கணும், அமைதியா இருக்கணும்ன்றது தான் நோக்கமே. அதோட நோக்கமே, அந்த உட்கருத்தே அதுதான். அதுக்காக தான் வகுத்தாங்க. அந்த நாள்ல உடை, புது உடை எடுக்கிறது, மனைவி மக்களுக்கு பேரம்பேத்திக்கெல்லாம் புது உடை வாங்கி தர்றது, பலகாரம் செஞ்சு சாப்பிடுறது, இனிப்பு செஞ்சு சாப்பிடுறது, மகிழ்ச்சியா பண்டிகையை கொண்டாடுறது, எல்லாருமே சொந்தம் பந்தம் உறவினர்கள்லாம் வந்து சந்தோஷமா அந்த பண்டிகையை அரவணைச்சு எல்லாருக்கும் உணவு இல்லாதவங்களுக்கு உணவு கொடுத்து, ஆடை இல்லாதவங்களுக்கு ஆடை கொடுத்து, புது புது ஆடையெல்லாம் வாங்கி கொடுத்து, புது புது உணவுகள், ஆரோக்கியமான உணவுகள்லாம் கொடுத்து, பசி ஆத்தி இனிப்புகள்லாம் கொடுத்து நம்ம கொண்டாடணும். இதோட உட்கருத்தே இதுதான். என்னன்னா எல்லாரும் அரவணைப்பா இருக்கணும், அன்பா இருக்கணும், குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கணும் என்பதற்காக தான் இந்த பண்டிகைகளை வகுத்தாங்க.